எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சப்பாத்தி தான். சாதாரண சப்பாத்தியை சாப்பிட்டு போர் அடிக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரியும் செய்யலாம். அது என்ன சப்பாத்தின்னு கேட்குறீங்களா? பரங்கிக்காய் சப்பாத்தி, அதாவது மஞ்சள் பூசணிக்காயின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நான் இதில் வந்து ஒரு கீத்து வாங்கிட்டு வந்தேன். தேவையான அளவு நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஆவியில் வேக வச்சுட்டு தான் சப்பாத்தி மாவோட போட்டு பிசைஞ்சு செய்ய போகிறேங்க. இன்றைக்கி நான் வந்து பட்டாணி கிரேவி தான் செய்ய போகிறேன். பச்சை பட்டாணி என்கிட்ட இருக்குங்க, அதை வச்சு தான் கிரேவி செய்ய போகிறேன். இந்த மஞ்சள் பூசணிக்காய் சப்பாத்தியும் பட்டாணி கிரேவியும் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பரங்கிக்காய் சப்பாத்திக்கு ஆவியில் இதை வேக வச்சிடலாங்க. நான் பரங்கிக்காயை இந்த மாதிரி பீசஸாக போட்டு, அதாவது ஸ்லைஸாக போட்டு இந்த மாதிரி இட்லி பானை ஆவியில் வச்சுருக்கேன். இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்புறம் வந்து பச்சை பட்டாணி கிரேவிக்கு பச்சை பட்டாணி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நறுக்கி எடுத்துகிட்டு வரணுங்க. இதை ஆவியில் வேக வச்சிடலாம் முதல்ல. இப்போ நம்ம ஆவியில் வேக வச்ச பரங்கிக்காய் வெந்துருச்சுங்க. இதுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் எடுத்துச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பியில் நீங்கள் குத்தி பார்த்தீங்க அப்படின்னாவே கம்பி வந்து ஈஸியாக உள்ளே போகும். இதுதான் வெந்த பக்குவம். இப்போ இந்த பரங்கிக்காய் நல்லா ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ பச்சை பட்டாணி கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. குட்டியாக ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெரிய வெங்காயம் 2 நறுக்கி எடுத்திருக்கேங்க. 2 தக்காளி மீடியம் சைஸ் நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாங்க. சின்ன வெங்காயம் தக்காளி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கூடவே கொஞ்சம் தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து அதை பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பச்சை பட்டாணி கிரேவி தாளிச்சிடலாங்க. இப்போது கிரேவி தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் ஒரு குக்கரில் தான் கிரேவி செய்ய போகிறேங்க. சோம்பு தாளிச்சுக்கிறேன். இப்போ நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் நான் தக்காளியும் பெரிய வெங்காயம் சேர்த்த உடனே சேர்த்துட்டேங்க. இப்போ பெரிய வெங்காயம் தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதங்கிடுச்சுங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கறிக்குழம்பு தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் தேவைக்கு, கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துடலாங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயம் விழுது சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. 2-3 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துடலாம். கூடவே பச்சை பட்டாணி சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துடலாங்க. ஒரு முறை வடித்து தான் வச்சேன், இருந்தாலும் மறுபடியும் வடிச்சிடலாமேன்ட்டு வடிச்சிட்டேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பச்சை பட்டாணி கிரேவிக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாங்க.
இப்போ வெயிட் வச்சாச்சுங்க. 2 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நமக்கு கிரேவி ரெடியாக இருக்குல்ல, இந்த பரங்கிக்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ வேக வச்ச பரங்கிக்காயிலே ஈரத்தன்மை இருக்குங்க. அதனால் நம்ம தண்ணி விடாமலே அரைச்சிக்கலாம். இப்போது கிரேவி 2 விசில் வந்துருச்சுங்க. வெயிட் ஆறட்டும். நான் இப்போ பரங்கிக்காயை இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சிடலாம். இப்போ சப்பாத்திக்கு தேவையான அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதிலேயே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பரங்கிக்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாங்க. ஏன்னா சமயத்தில் அதில் இருக்க குழப்பே போதுமானதாக இருக்கும். அதனால் நம்ம பார்த்துட்டு தண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம சாதாரண சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி தாங்க. இதில் வந்து பரங்கிக்காயை வேக வச்சு சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். சின்ன பிள்ளைங்களாம் வந்து பரங்கிக்காய் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நிறைய பேர் பெரியவங்களே வந்து பரங்கிக்காய் வேண்டான்னு ஒதுக்குறாங்க. இந்த பரங்கிக்காயில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. சாதாரணமாகவே நம்ம அடிக்கடி பரங்கிக்காய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் லூஸாக சப்பாத்திக்கு பிசைகிற பக்குவத்தில் நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போது சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சாச்சுங்க. பாருங்கள், சாதாரண சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி தான் இந்த மாதிரி நான் பிசைஞ்சுக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு மாவே. இப்போது இந்த மாவு வந்து ரொம்ப நேரம் ஊறணுங்கிறதெல்லாம் இல்லைங்க, உடனே கூட நம்ம போடலாம். நான் வந்து இப்போ கிரேவியை என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தியை போட போகிறேங்க. இப்போது கிரேவி வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணும்போதே அந்த கிரேவி நல்ல வாசம் வருதுங்க. இப்போ நம்மளோட பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் ஆயில் நெய் எல்லாமே வந்து அளவாக தாங்க ஊற்றிருக்கேன். குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பை குறைச்சி இந்த மாதிரி போட்டுட்டீங்க அப்படின்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியில் வருது பாருங்களேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. மேலால் கொஞ்சமாக கசூரி மேத்தி தூவிக்கலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலை இருந்தால் கூட போட்டுக்கலாங்க. இப்போது ரொம்ப ஈஸியான ருசியான பச்சை பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்திகளையும் தேய்ச்சி போட்டுடலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸ் உருண்டைகளை உருட்டி சப்பாத்தி போடலாங்க. எங்கள் வீட்டு கிச்சன் டாப்லேயே தான் நான் எப்பயுமே சப்பாத்தி தேய்ப்பேங்க. கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிக்கிறேன். 2-3 சப்பாத்தி இந்த மாதிரி தேய்ச்சிட்டு சுட்டு எடுத்துடலாங்க. எல்லா வேலையுமே ஈஸியாக செஞ்சுருவேங்க. இந்த சப்பாத்தி தேய்க்கிற வேலை ஒன்று மட்டும் நமக்கு ஆகாதுங்க. எப்பயுமே எங்கள் பொண்ணு தான் எனக்கு தேய்ச்சி கொடுப்பாங்க. இன்றைக்கி ஆஃபீஸ் லீவ், அவங்க வரல, அதனால் நான் தேய்க்கிறேங்க. இப்போ எங்கள் கிச்சன் டாப்லேயே நான் எல்லாத்தையும் தேய்ச்சிட்டுங்க. நம்ம தேய்ச்சி வச்சுருக்க எல்லா சப்பாத்திகளையும் சுட்டு எடுத்துடலாங்க. கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் விட்டுக்குங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக நெய் விட்டு தான் சப்பாத்தி செய்கிறேங்க. நல்லா கல் காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், நல்ல ஒரு எல்லோ இஷ்ஷாக வருது பாருங்க.
பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. எடுத்துடலாங்க. நல்லா பார்க்கும்போதே சாஃப்ட் தெரியுது பாருங்கள். சப்பாத்தியும் இதே மாதிரி சுட்டு எடுத்துட்றேங்க. நெய் வந்து நான் ரொம்ப குறைவான அளவு தான் இன்றைக்கி நான் விடுறேங்க. நெய் போட்டு செய்யும்போது சப்பாத்தி நல்ல டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக தான் நெய் போடுறேன். இப்போ கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் அடுப்பை நல்லா சிம்மில் போட்டுகிட்டே தாங்க சுடுறேன். பாருங்கள், அந்த கல் சூட்லேயே வந்து இந்த மாதிரி நல்லா வெந்துடும். இப்போ இதை எடுத்துடலாங்க. என்னங்க, இப்போ நம்மளோட பரங்கிக்காய் சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சுங்க. அதுக்கு ஒரு கிரேவியும் இப்போ ரெடியாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மஞ்சள் பூசணிக்காய் சப்பாத்தியும் பட்டாணி கிரேவியும் இப்போ ரெடியாக இருக்குங்க. கிரேவி செய்கிறதுமே ரொம்ப சிம்பிள் தாங்க, டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே துணி மாதிரி மடிக்கிறதுக்கு வருங்க, நல்லா சாஃப்ட்டு. இப்போ நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு கண்ணில் பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ சாஃப்ட்டுங்க. நான் கொஞ்சமாக கிரேவி வச்சு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேங்க. ஆனியன் ரிங் வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதாவது மஞ்சள் பூசணிக்காய் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மஞ்சள் பூசணிக்காய் சப்பாத்தி போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த கிரேவிக்கும் சப்பாத்திக்கும் டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து பூசணிக்காய் கலந்து செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது. அதனால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபிஸ் எல்லாமே நிறைய நான் வந்து என்னோடய சேனலில் கொடுத்துட்ருக்கேங்க. கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த மஞ்சள் பூசணிக்காய் சப்பாத்தியும் இந்த பட்டாணி கிரேவியும் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.